சந்
மேலப்பாளையம் சந்தை என்ன கிழமை, டைமிங் சொல்லுங்க அண்ணாச்சி.
திங்கக்கிழமை ஆரம்பிக்கணும்.
ஆ காலையில
ஏன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி காலையில் அதிகாலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஆ
ஏன்னா ஸ்டார்ட் பண்ணி சந்தை நல்லா சூடாக இருக்குது. நாங்கள் ஃபேமிலியோட எப்பவுமே பார்க்க வரக்கூடிய ஆளு.
ஒரு ரவுண்டு வந்துருங்க.
ஏன்னா ஆமாம், சூப்பராக இருக்குது.
காலையில அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியும்?
அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து பத்தரைக்கெல்லாம் முடிஞ்சிடும். ஏன்னா அதுக்குள்ளே எல்லாம் விற்றுவோம்.
முடிஞ்சிடும்னா நான் மாடுகள் எவ்வளவு மாடுகள் வரும்?
நிறைய வரும். ஏன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மாடுகள் வருமா?
ஆமாம், மேலேயே வரும்.
தென் தமிழ்நாட்டுல மிக மலிவான சந்தை தானே, சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும்.
மலிவான சந்தை. ஆமாம், நல்லா சூ சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
சேரன் மகாதேவி. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியா?
ஆமா,
இது என்ன ரகம்க்கா?
ரகம் வந்து சிந்து சிந்து மாடுன்னு சொல்றாங்க.
கரெக்டா தெரியலையா?
ஆமா, இரு
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
பொட்டை கண்ணுட்டி.
பால் எவ்வளவு இருக்கும்? பால்
காலையில நாலு லிட்டரு, சாயங்காலம் மூணு லிட்டரு இருக்கும் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க, நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கையோட தான் வாங்கியிருக்கோம். அது அஞ்சு ஈத்து இருக்குண்ணே, அஞ்சு ஈத்து ஆறு
ஒன்று ஒரு மூணு ஈத்து வச்சுக்கலாமா?
ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம். மிச்சம் போனால் ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம்.
அவ்வளவுதான்.
ஆரம்ப விலை நாற்பது சொல்லி முப்பது முடிஞ்சிருக்கும்.
முப்பது பரவாயில்ல, பத்தாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ம் ஆ
எப்படி சரிதானா? மதிப்பு சரிதானா?
கூட தான், ஆனால் கொஞ்சம் என்ன செய்ய.
மனசுக்கு பிடிச்சிட்டா?
இதோட மூணு வாங்கியிருக்கு, வீட்டில் ரெண்டு கடை.
ஓ, அது எல்லாம் உங்களுக்கு தானா?
அது பால் அஞ்சு லிட்டரு இருக்குன்னு இருக்காங்க. காலையில் அஞ்சு, சாயங்காலம் மூணு.
அஞ்சு மணி எட்டு.
ஆமாம்,
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பம்?
முப்பத்தஞ்சு சொல்லி முப்பதுன்னு முடிச்சிருக்கு.
முப்பதாயிரம். ஓகே, ஹெச்எஃப். ஆனா ரொம்ப வெயில்ல மேய்க்க முடியாது போலுக்கா.
ஆமாம், வெயிலில் வைக்க முடியாது, கெட்டி போட்டு தான் வைக்க வைக்கணும்.
ஆமா, வெயிலுக்கு இந்த எப்பவுமே கோலம் அடிக்க.
பார்க்கல,
உண்மையிலே மாடு வளர்ப்பு லாபம் தானா? சொல்லுங்க.
லாபம் தானே, லாபம் இருக்கு.
லாபம் தான், லாபம் இருக்குது.
நம்மளா சொந்தமாக உழைச்சி செஞ்சா லாபம்.
லாபம். பெண்கள் அங்கங்க வேலைக்கு போய் ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு வேலை பார்க்காங்க.
அது அது வேலை பக்கம் வர நம்ம வீட்டில இருந்து நம்ம வீட்டையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் லாபம் தான்.
ஆனா அந்தந்த டைமுக்கு பால் கறக்கணும், எடுக்கணும், எல்லாம் கரெக்டா செய்யணும். இப்போ டைம் முன்ன பின்ன ஆயிட்டா
அது கறக்க முடியாது, அவ்வளோதான்.
நீங்க மட்டும் வீட்டுல உள்ள எல்லா ஒத்தாசையும் உண்டாகும், ஒத்துழைப்பாங்க.
எல்லாருமே ஒத்துழைப்போம்.
அதனால மாடு வளர்க்கலாம்.
கீழப்பூவாணி.
கீழே பூவானி. இது என்ன ரகம் மாடு?
இது ஜெர்சி.
ஜெர்சி.
கருப்பு வெள்ளை எங்களுக்கு வேண்டாம்னா இதை வாங்குறோம். இது எங்களுக்கு வெயில் தாங்கும், காட்டில் மேயணும்.
ஏற்கனவே கருப்போட வளர்த்தீங்களா?
ஆமாம், அது வெயில் தாங்க மாட்டேங்குது பேரில்.
ஆ, பேர்ல சரி வரலை.
ஆமாம், பால் மூணு மூணு சொல்லியிருக்காங்க.
ஆ,
அது நம்ம யோகம் போல இருக்கும். அங்கே போய் புண்ணா கொடுக்கறத பொறுத்தும் இதை பொறுத்தும் இருக்கும்.
சந்தையில வாங்குது முன்னே இருக்கும் பின்னே இருக்கும்.
அதெல்லாம் சொல்ல முடியாது, அது நம்ம யோகம் போல இருக்கும்.
இந்த மாடு உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கா?
மாடு பிடிக்க போய் தான் வாங்குவோம்.
சவுண்டு வர மாட்டேங்கா மாடு வாயில இருந்து.
அது அப்படித்தான் என்ன சாப்பிடணும். நம்ம வீட்டுல போய் சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் கெதியானா தான் நல்லா கெதியாக கூப்பிடும். மாடு மெலிஞ்ச மாடு, கொஞ்சம் விலை விலை தான் கிடைச்சது, விலை குறவாக கிடைச்சது. அந்த ஆரம்பம் முப்பது ரூபா சொன்னாங்க, கடைசியில் முடிஞ்சு இருபத்தி ரெண்டுன்னு வாங்கினோம்.
ஆ, எவ்வளவு சொன்னாங்க அப்ப ஆரம்பம்? ஆ, கடைசியில் முடிஞ்சது இருபத்தி ரெண்டுனா பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
நாங்கள் அஞ்சு மாடு.
அஞ்சு மாடு. யாரு மேய்க்கிறதா? நீங்க தானே?
நான் தான் வைப்பேன்.
மாட்டுக்கு என்ன தீவனம் கொடுத்தா நல்லா பால் இருக்கும் அண்ணாச்சி?
நாற்று புண்ணாக்கு, சோழ நாற்று.
சோழநாத்து. நிறைய பேர் சோழநாத்து தான் சொல்றாங்க.
சோழ நாற்று தான் மாட்டுக்கு கால்சிய குறை வராது.
பெஸ்ட். அப்படியா?
ஆமாம்,
ஓ, இல்லைன்னா திடீர்னு கால்சியம் பற்றாக்குறை வந்துடும்.
ஆ பற்றாக்குறை வரவே வராது. சோழ நாற்று பதிவாக போடுற மாட்டுக்கு அந்த குறை வரவே வராது.
மக்கள் கண்டிப்பா சோழநாத்து கொடுக்கணும்.
ஆ கொடுக்கணும்.
வேற என்ன தீவனம் கொடுத்தா நல்லா இருக்கும்?
வேற நாங்கள் புண்ணாக்கு தான், அந்த மிச்சர் புண்ணாக்கு மாவு. எங்கிட்ட இந்த மக்காச்சோளம் எங்கள் பிச்சையில் விளைஞ்சது இருக்குது, அதை மாவு பண்ணி போட்டோம்.
எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
இது நாலு ஈத்துக்கு மேல இருக்கும்.
நீ எத்தனை ஈத்து வச்சுக்கலாம்?
அது மாடு நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
வளர்க்கறத பொறுத்து, நம்ம பேண்டரை பொறுத்து இருக்கு.
ஆமா, நம்ம கொஞ்சம் தீவனங்களும் நல்லா போட்டு நல்லா வச்சிருந்தா இன்னும் அஞ்சு நாலு அஞ்சு ஈத்து கறக்கும்.
சரி, உங்களுக்கு வயசு என்னாச்சு?
எனக்கு அறுபத்தி ஏழு வயசு ஆகுது.
ஆ, இன்னும் மாடு வளர்க்கணுமா? ரிட்டையர்ட் ஆகலையா?
அது ரிட்டையர்டு. அது பையங்க பார்க்காங்க, நம்ம பார்க்கோம். நம்ம இன்னும் ரிட்டையர்ட் ஆக கொஞ்சம் நாள் இருக்குல்ல.
இது எக்ஸசைஸோட வேலை வாக்கிங்.
ஆமா, அது இருக்க போய் இப்போ உடம்புல வேற பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
ஓ நடந்து
ரெண்டு மைல் போய் மேய்ச்சிட்டு வர்றான்.
ஓ பத்து மைல் போயிட்டு வரீங்க.
ஆமா, டெய்லி ரெண்டு மணியாச்சி மந்தைக்கு போயிடும் எங்க மாடு வாக்கிங்.
ஓ வாக்கிங்.
உடன்குடி பக்கத்தில்.
கண்ணுக்குட்டி நல்லா நாட்டு கண்ணுக்குட்டி, காளைங்கன்.
ஆமாம், கலையன் தான்.
என்ன தேவைக்காக இப்படி ஆசைப்பட்டு வாங்குனீங்களா?
அது வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு தான். ஆமாம், ஆசைப்பட்டு வாங்கணும், நாட்டுக்கண்ணுட்டி வேணும்ன்ட்டு.
ஆ, அதுல காளைங்கன் வாங்கியிருக்கீங்க.
வீட்டில் கிடாரி கிடக்கு. ரெண்டு காலை வளர்த்து பெருசாக்கிட்டோம்.
ஆ
இப்போ அதை கொடுத்துட்டு இப்போ அதே மாதிரி காளை ஒன்று வாங்கியிருக்கோம்.
ஓ வளர்த்து வளர்த்து விற்பீங்களா?
இது ஆமாம், இது காங்கேயத்தில் உள்ளது.
ஒரிஜினல் தானா?
அது ஒரிஜினல் தான். ஆமாம், திமிழ் ஆமாண்ணா இப்போவே நல்லா இருக்குல்ல.
திமிழ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? வரும்.
ஆமாம்,
அண்ணாச்சி இதை ரேஸுக்கு பழக்கலாமா அண்ணாச்சி?
ரேஸுக்கு பழகலாம், நல்லா இருக்கும்.
பழகினா நல்லா இருக்கும்.
நாங்கள் வாங்கினது பன்னெண்டு ரூபா
பனிரெண்டு. இப்போ ரெண்டாவது பதினஞ்சு ரூபாய்க்கு யாராவது கேட்டாங்கன்னு சொன்னாங்களா?
கேட்குறாங்க, கொடுக்கல.
அப்படியா? மூன்று ரூபா லாபம் கிடைக்கல, கொடுத்துட வேண்டியதானே.
வேண்டாம், இது ஆசைக்கு தானே வாங்கியிருக்கோம்.
ஆசைக்குன்னா
ஆமாம், அது இன்னும் வளர்த்து விற்றா இன்னும் நல்ல விலை போகும்.
எவ்வளோ ரேஞ்சுக்கு போகும் இது வளர்த்து வித்தா?
இது நம்ம நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு ஒரு வருஷத்துலேயே விற்றுடலாம்.
வளர்க்கலாம்.
ஆமாம்,
இது கொண்டு போய் பழகிருமா அண்ணாச்சி?
நல்ல பழக்கம். நாங்களாம் சரடு எல்லாமே அவுத்து விட்டுருவோம்ல. விசில் அடித்தாலே வரோம். நான் பழகி வச்சிருக்கேன்ல.
அப்படியா?
தோட்டத்துக்குள்ள எங்கே இருந்தாலும் விசில் அடித்தா உடனே வந்துடும்.
நாட்டு மாடுல தான் அந்த இது உண்டு என்ன?
ஆமாம், இது வந்து நம்மளுக்கு அந்த பாசம்.
இல்லை ஜெர்சி மாடு இல்லை, அதுல நம்ம உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டா இல்லை நாட்
ஆமாம், இது வந்து நம்ம வாசத்தை கண்டுட்டுனாலே நம்மளை மறக்காது. எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடும் கூப்பிட்டா.
நாய்க்குட்டி மாதிரி பழகிரும்.
ஆமாம், ஆ அது விசில் அடித்த உடனே ஓடி வந்துடுது இல்ல.
ம் ஆ வீட்டில் நாட்டு மாடுகள் வளர்க்கீங்களா அப்போ?
ஆமாம், ஏழு மா ஏழு எட்டு மாடு இருக்கு.
அப்படியா? அப்போ குடிக்கிற பால் நாட்டு மாட்டு பால் தானா?
ஆமாம்,
நாட்டு மாட்டு பால் உண்மையிலே சத்தா? அது என்ன நினைச்சு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களா.
நாட்டு மாட்டு பால் தான் உடம்புக்கு நல்லது.
இல்ல சுகரு ப்ரெஷர் வராதுன்னு சொல்றாங்க, உண்மையிலே அது?
ஆமாம், அது நல்லது தான்.
ஆ
குழந்தைகளுக்கு ஒரு நோய் நொடி எதுவுமே இல்லாமல் நல்லா இருக்கும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகமானது நாட்டு மாட்டு பால் தான்.
அப்போ வருங்கால தலைமுறைகளுக்கு என்ன?
நாட்டு மாடு ஒன்று இருந்தால் நல்லது.
எதை சேர்க்கல ஒரு நாட்டு மாடை சேர்த்து வைங்க வீட்டுக்கு.
ஆ ஒரு நாட்டு மாடு வாங்கினீங்கன்னா நல்லது,
சுகர் பிரஷர் நோயிலிருந்து விடுபட்டுலாம்.
நோயிலிருந்து விடுபடலாம்.
உங்க அனுபவத்துல உண்மை.
ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி வேண்டிய வேலையே இல்லை.
ஆஸ்பத்திரி செலவு மிச்சம்.
ஆமாம், நாங்கள் அஞ்சு மாடு வச்சுருக்கோம், பொட்டை மாடு.
நாட்டு மாடு.
ஆமாம், அதில் ஒன்று இப்போ தான் ஈனி இருக்கு.
ஆ ஆ யாரும் கேட்டா கொடுக்கலாமா? மாடு இருக்கா?
ஆஹா, கொடுக்குறதுக்கு நாங்கள் தேவைக்கு தான் வச்சுருக்கோம்.
தோட்டம் உள்ளவங்க ஒரு நாட்டு மாடு போட்டு வளர்க்கலாம்.
வளர்த்தா லாபம்.
லாபம்.
ஆமாம்.
தூத்துக்குடி வியாபாரி, அருமையான ஹெச்எஃப்.
ஆமாம்,
இது எங்க உள்ள ஹெச்எஃப் பண்ணாச்சு?
இது ஆந்திரா கச்சப்.
ஆந்திரா.
ம், ஆமாம், சிந்தாமணி சந்தை.
அங்கிருந்து வாங்கிட்டு வரீங்க. எந்த சந்தையில?
சிந்தாமணி மாட்டுச்சந்தை, கர்நாடகா.
ஆமாம்,
எவ்வளவு பால் இருக்கும் அண்ணாச்சி? பால்னா ஒரு வேளைக்கு ரெண்டு வேளைக்கு சேர்த்தா அஞ்சு அஞ்சு இருக்கும்.
இது பத்து லிட்டர் கறக்கும், ரெண்டு வேளையும் சேர்த்து. ஆமாம், இது கச்சப்பு,
ஹெச்எஃப் ஹெச்எஃப் கிராஸா?
கச்சப்பு தான்.
ஹெச்எஃப் தான். ஆ, இது எது பண்ண வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா? இதுக்கு ஜம்முன்னு இருக்கும்.
பொண்ணு அளவுக்கு நல்லா இருக்கும்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
நாற்பது ரூபா சொன்னேன், நாற்பது.
நாற்பதாயிரம்.
ஆமாம்,
எப்படி கேக்குறாங்க மேலப்பாளையம் சந்தையில?
இப்போ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்க கேள்வியில் இருக்கு.
அப்படியா? நாற்பதாயிரம் ரேஞ்சில் அங்க சிந்தாமணியில மாடு கிடைக்குதா?
ஆ, கிடைக்கும்.
ஏன்னா யூடியூப்ல பார்க்க முடியல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சொல்றாங்க.
அது மாடை பொறுத்து இருக்குல்ல, பாலை பொறுத்து, மாடை பொறுத்து, வளர்ப்பை பொறுத்து இருக்கு, ரகத்தை பொறுத்து இருக்கு.
பத்து லிட்டருக்கு அவ்வளவுதான் விலை.
ஆமாம்,
இதை கொண்டு போய் நம்ம வளர்த்தா பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் ஆக்கிடலாமா?
அதாவது நல்ல சாப்பாடு ஊட்டச்சத்தை நல்லா கொடுத்தோம்னா ஆக்கிடலாம். பதிமூணு லிட்டர் வரைக்கும்.
இது அடிக்கும்.
இது மூணாவது ஐத்து.
மூணாவது மாடு சென மாடும்.
இல்லை, சென்னை இல்லை, சென்னை இல்லை.
சென்னையில வயிறு கொஞ்சம் இதா இருந்தா இருக்கா? சென்னை இல்லை,
என்ன சாப்பாடு வைக்கமோ அதுக்கு கறக்கும்.
கறக்கும்.
ஆமாம்,
இல்ல அங்க உள்ள மாடு நம்ம ஊருக்கு செட் ஆயிருமா?
செட் ஆகும். இது வெயில் தாங்க.
அதை பார்த்தா வாங்கிட்டு வருவீங்க.
ஆமாம்.
ஆலங்குளம் பக்கம் தாழையத்தானே.
காளையத்து ஹெச்எஃப் கிராஸா?
ஆமா, ஏன்னா இந்த நேரம் பிடிச்சிருக்குன்னு வாங்கியிருக்கு. இப்போ ஆள் வாங்க மூணு மூணு இருக்காங்க, அங்க ரெண்டு ரெண்டு இருக்கான்னு தெரியல.
ஹெச்எஃப் கிராஸ் அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் கறக்கும்னு சொல்லுவாங்க.
பத்து லிட்டர் கறங்க, அதுக்கு தகுந்த மாடு இருந்தா கறக்கும்னே. அறுபதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கினா கறக்கும்.
இது எவ்வளவு சொன்னாங்க?
இருக்கு. இது முப்பது சொல்லி இருபத்தஞ்சுன்னு முடிஞ்சிருக்கு.
இதை கொண்டு போயிடலாமா? ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் கொண்டு வந்துருவீங்களா? ஓரளவுக்கு
அது நம்ம ஏற போடுறத பொறுத்து. இது ஒரு அஞ்சு இது நாலு இது இருக்கும் அப்படியும்.
மாடு மட்டும் தானே கண்ணுட்டி விட்டா?
இல்லை, மாடு மட்டும்தான்.
புதுசா மாடு வளர்க்கீங்களா?
ஆமா, நம்மகிட்ட ஒரு மாடு கிடக்கு வீட்டில்.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க அவங்க?
இது ரெண்டாம் மாடு.
ஆ, இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்லையா பண்ண மாதிரியா?
இல்லை, மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல் தான்.
ஆ, தோட்டத்துக்கு மேய்க்கும்.
தோட்டம் இருக்குதோ?
ஆ,
மேய்ச்சலுக்கு இப்படி வெயில் இது ஒன்று வெயிலாம் தாங்குமா?
தாங்க தாங்க ஆனோன்னு இழைப்பு இல்ல.
எல்லாம் செக்கப்பும் பண்ணீங்களா?
ஆ, பண்ணியாச்சுண்ணா சார்.
காம்புக்கு ஜம்முன்னு இருக்கா?
ஆ, ஜம்முன்ட்டு.
ஓகே. இன்னைக்கு வரத்து எப்படி இருக்கு மாடு?
மாடு ஏகப்பட்ட மாடு, அதிகம் அதிகம் லாபம் தான்.
வரத்து அதிகம், வாங்குறவங்களுக்கு லாபம். வாங்கணும்னா வரலாம்.
ஆமாம், வாங்கினா வரலாம்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு போயிட்டு இருக்கு உங்க ஊர்ல?
எங்கள் ஊரில் முப்பத்தி ரெண்டு ரூபா சார்.
ஆனா நாற்பது ரூபாய்க்கு கீழே போனா
கட்டுப்படி ஆகாது. முப்பத்தி ரெண்டு ரூபா தான் எங்கள் ஊரில் ஓடுது.
இது இந்த பால் டிகிரி அடிக்குமா?
டிகிரி அடிக்கும். இப்போ மாடு வந்து புல் நிறைய பால் இருந்தால் தான் ஈன புதுசாக தான் கொஞ்சம் டிகிரி அடிக்காது.
ஆ,
இது வந்து வத்துக்கு பால் தானே, டிகிரி அடிக்கும்.
அடிக்கணா. அருமையான கிடாரி கண்ணுட்டியா காளைங்கண்ணா?
காளைங்கண்ணு.
காளைங்கன் எந்த ஊருக்கு?
முன்னூறு பழம் கோயில்.
கண்ணுட்டியை காமிங்க ஃப்ரண்ட்ல, பார்க்க ஆசைப்படுவாங்களா மக்கள்? ஓகே. எதுக்காக கண்ணுட்டி மட்டும் வாங்கிட்டு போறீங்க?
வழக்கு வழக்குறதுக்கு.
ஆசைப்பட்டா?
ஆமா, மூவாயிரத்தி ஐநூறுரூவாய் சொன்னாங்க.
ஆ, மூணு இரநூறு.
மூணு இரநூறு வாங்கி
வீட்டுல எத்தனை மாடு வளர்க்கீங்க?
ஒரு அஞ்சு மாடு கிடைக்கும்.
அஞ்சு மாடு கிடக்குது. இப்படி வீட்டுல கிடக்குமா அந்த அனுப்பி விடலாம் வெளியே? மேய்ச்சி தன்னை தன்னாலே மேயை போயிட்டு வரைக்கும் எவ்வளவு நாள் ஆகும் ப்ராக்டிஸ் பழகிருமா?
வேக விட்டுருவோம், அது தனியாக விட்டுருவோம். நான் சட்னி பழக்கணும். ஆ சார்,
தாய் வாங்கியிருக்கா கண்ணுட்டி மட்டும் தானா?
கண்ணுட்டி மட்டும்தான்
கிரு கிரு கிராஸ்னா ஆசைப்பட்டு எல்லா மாடுமே தன்னால போயிட்டு வந்துருமா?
ஆசைப்பட்டு தான் அதில் போயிட்டு வந்துடும்.
போயிட்டு வந்துரும். பிராக்டிஸ் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
தர்மதியில இருந்து வரேன்.
சேர்மாதேவியில இருந்து ஒரு மாடும் ஒரு கண்ணுக்குட்டியுமா?
ஆமாம்,
இது நாட்டு மாடு சைஸ்ல இருக்க நாட்டு மாடு கிராஸோ அப்படிதான் தெரியுது.
அப்படிதான் இருக்கு. ஆமாம்.
கெட்டு பால் போட்டிருப்பாங்க நினைக்கிறேன். பால் சொட்டிட்டு கிடக்கு.
ஆ, அஞ்சு அஞ்சு ஓடாதானே எதிர்பார்க்க.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில? மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர்.
ஆ,
ஓகே. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
அவங்க நாற்பது குறையாதுன்னாங்க.
ஆ,
முப்பத்தி ஒன்பதுக்கு முடிஞ்சிருக்கு.
மொத்தம் ஆயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கியா?
பெண் கன்று.
பெட்டை கண்ணுட்டி
ஆமாம், குணமெல்லாம் நல்ல குணம் தான்.
நல்லா இருக்கா? குணம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? நாட்டு எத்தனை மாடு வளர்க்கீங்க உங்க ஊர்ல?
ஆமாம், குணம் பிரச்சனை இல்லை. நாலு மாடு வளர்த்தோம், ஒன்று பால் வற்றிட்டு கொடுத்துட்டு ஒன்று பிடிச்சிருக்கோம்.
அதை ஏன் கொடுத்தீங்க? கொடுத்து
அது பால் இல்லை, குறைஞ்சிட்டு.
எப்படி ஒரு குறிப்பிட்ட இதுக்கு பிறகு பால் குறைஞ்சிருமா? இத்தனை
ஆமாம், நாளாயிட்டுனா குறைஞ்சிரும்ல.
எத்தனை கண்ணுட்டி பெட்டை கிடாரி.
ஊட்டி. ஆமாம்
சரி, ஏன் நாட்டு மாடு கிராஸ் வாங்குறீங்க? மேய்ச்சல்லாம் வளர்க்க போறீங்களா?
ஆமாம், இதுனா இழப்பு இருக்காது.
இது நல்ல வெயில் தாங்கும்.
ஆமாம்.
நானும் நான் வந்து நாகர்கோவில் பக்கத்தில் வெள்ளிச்சந்திலிருந்து வரேன்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கேன்.
ஓகே, இளங்கண்ணுக்குட்டி.
ஆமாம், இளங்கண்ணுக்குட்டி ஒன்று வளர்க்குது.
இது வயசு என்ன இருக்கு? எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி?
இது அதுவும் நமக்கு தெரியாது. அவங்க வியாபாரிட்ட வாங்கினேன் இல்லை, வயசு நமக்கு தெரியாது.
அப்படியா?
ஆனால் கண்ணுக்குட்டி நல்லா இருந்து எனக்கு அது ப- ப- பதிமூணாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ ஆ ஏன்?
இனி வண்டிக்கு ஆயிரம் ரூபா, பதினாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓகே
இதை கொண்டு போய் வளர்த்து எடுத்து இதா பைசா பார்க்கணும்.
ஓகே, உங்க ஊர்ல வாங்கிடலாம்ல? அங்க.
ஆ, எங்கள் ஊரில் அங்கே வாங்கலாம், அங்கே வாங்க, அங்கே வாங்கின திங்கச்சந்திர அங்கே அங்கே என்ன இது இப்போ பதினெட்டு ரூபா கேட்பான்.
ஓ, அது ஒரு லாபம் எல்லாம் சேர்த்து.
ஆமாம், அதான் லாபம் இங்கே. திங்கச்சந்தை வாங்காட்டி இங்கே தான் லாபம்.
இது எப்படி நல்ல ரகம் தானா?
நல்ல இனம் தான்.
இது பருவத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கறவை எவ்வளோ இருக்கும் இதில் வாய்ப்புல?
அது அதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லை. அது
இதுல ஒரு கணிப்பு தெரியுங்களா? வந்தா ஒரு இவ்வளோ.
நம்ம வந்து கறவைக்கு கொடுக்க கிடையாது.
ஆ
வளர்த்து சொனாக்கி பெருஞ்சொனையில் கொடுத்துருவோம்.
ஆ இன்னைக்கு பதிமூணு ரூபா.
ஆமாம்.
ஆ, சென்னையாக்கி வரும்போது இது எவ்வளோ ரேஞ்சில் விற்கலாம்?
ஆ, அது ஒரு அது ஒரு ஐம்பதாயிரம், ஐம்பத்தஞ்சாயிரம், அந்த அறுபதாயிரம் போகும்.
அது ஒரு நல்ல பிஸ்னஸ், நல்ல தொழில் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்ல தொழில் தான்.
எத்தனை கண்டுபிட்டி அங்கே கிடைக்கும் உங்க இதில்?
அங்கே வீட்டில் ஒன்றுக்கா கிடக்கு, இது கூட சேர்த்தா ரெண்டெண்ணம். இப்போ ஒரு மாடு, ஒரு சொன்னா மாடு விற்றேன், இந்த அறுபதாயிரம் ரூபா வச்சு பெரிய மாடு பெருஞ்சொனையாக போச்சு.
ஆ ஓ
அப்புறம் ரெண்டு கன்று விட்டு வாங்கி வளர்த்து அதை பெரிய பெரிய சொன்னாய் விற்றுருவேன். அதில் அப்புறம் ரெண்டு கன்று விட்டு வாங்க போவேன்.
வாங்கி வாங்கி அப்படி வைப்பீங்க.
ஆமாம், வாங்கி வாங்கி தான் அப்படி வியாபாரம் நடக்கும்.
ஏன் ரெண்டுக்கு ஒரு பத்து வாங்கி ரெண்டு பத்து போட்டா என்ன?
ஆ,
ஒரு பத்து எண்டிக்கு வாங்கி ரெண்டேனா?
இடம் கிடையாது இல்லை, மேய்க்க ஒன்று அங்கே புல்லுக்கு ஒன்று இடம் கிடையாது. அவன் அவன் வலையில விட்டா பேசுவான். இது வந்து வீட்டில் போட்டு தான் இந்த வளர்க்கணும். வேலையை போயிட்டு வந்து புல்லை பறிச்சு போட்டு வைக்கல போட்டு தண்ணி வச்சு அப்படி போட்டு தான் வளர்க்கணும்.
வேற என்ன தொழில் பாக்கிய வேலை?
வேற வந்து வாட்ச்மேனாக போகிறேன்.
அது போக மற்ற நேரம்னா
ஆமாம், வாட்ச்மேன் நைட்டு வாட்ச்மேன், பகல இந்த வேலை.
மாடு.
ஆமாம், மாடு புல்லம் பறிச்சு போட்டு தண்ணி போட்டு குளிச்சுட்டு சாயந்தரம் போவேன்.
சரி, இதை எப்படிலாம் செக் பண்ணீங்க? இதை பார்த்து
எப்ப நம்ம அங்கங்கே கை வச்சு பார்க்கணும், கை வச்சு தடவி பார்க்கணும், என்ன இந்த உண்ணி எண்ணி இருக்கா என்னன்னு பார்த்து, என்ன வீக்கங்கள் இருக்கா பார்த்து வாங்கணும் அப்படின்னு.
ஒரு வருஷத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு வந்துடுங்களா?
ஆ ஆமாம், ஒரு வருஷம். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு வருஷம் சேர்த்து விட்டா இன்னொரு வருஷம், ரெண்டு வருஷம்.
தாளைக்குளம்.
மாடு சின்ன சைஸ் மாடா இருக்கா? ஏன் இப்படிதான் வேணுமா?
ஆமாம், ஏ சின்ன மாடு சைஸ் மாடு தான் வேணும்னு வாங்கினது.
தீவனம் கொஞ்சம் போட்டா போதுனே.
ஆமாம்,
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது கிராஸு நாட்டு ரகம்.
எவ்வளோ சொன்னாங்க ஆரம்ப விலை?
ஆரம்பம் பதினேழு சொன்னாங்க, பதினஞ்சுன்னு முடிச்சிருக்கு.
ஆ, பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு மாடு வாங்கலாம்.
ம்.
பால் எவ்வளோ இருக்கும் இதில் இப்போ?
பால் இப்போ இது தலையத்து கிடாரி தான்.
ஓ, இன்னும் பெருசான அது பெருசாக ஆகும்.
ஆமாம், பெருசாகனா மூணு லிட்ரு வரும்.
ரெண்டு ஒன்று அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பதினஞ்சாயிரத்துக்கு அவ்வளோதான் வரும்ண்ணா. ஆ, ஏன் நீங்கள் ஒரு பத்து லிட்டர் வாங்கினா ஒரு ஒரு மாடை நல்லா உருப்படி வாங்கலாம்ல?
வேங்கலாக்கி இற நிறைய போடணும்.
இதெல்லாம் கம்மியாக மேய்ச்சலும் இருக்குது, வயக்காடு இருக்குது.
இது எப்படி வளர்ப்பீங்க? மேய்ச்சல் வளர்ப்பீங்களா? வைக்கோல் வைக்கோல் வாங்கி வச்சிருக்கீங்களா?
ஆமாம், வைக்கோல் எல்லாமே இருக்குது.
வைக்கோல் ஒரு கட்டு எவ்வளோ ஆனாச்சு நம்ம ஊர்ல?
ஒரு கட்டு நூற்றி அறுபது ரூபா வரும்.
நூற்றி அறுபது அவ்வளோ ஆயிருதுண்ணே.
அறுபது. ஆமாம் ஆமாம்.
இடையில நூறு நூறு சில்லறை சொன்னாங்கல்ல.
நூறுலாம் சொன்னாங்க, இப்போ கொஞ்சம் கூடிட்டு. மழைன்னா வைக்கோல் கூடிட்டு ரேட்டு.
இப்போ இந்த மே மாதம் இந்த வருஷம் மழை பெய்யுதுனா வைக்கோல் விலை கூட்டிட்டு.
ஆமாம். ம் ஆமாம்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்க?
ஒரு லிட்டர் பால் இவங்க முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
அண்ணாச்சி ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு விற்காண்டாமா?
ஆமாம், அவ்வளோதான் போகுது.
விற்றாதானே லாபம்.
ஆமாம்
ஆ, நீங்க எப்படி சொசைட்டி கொடுத்துருவீங்களா ஃபுல்லா?
ஆமாம், சொசைட்டிக்கு தான்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
ஒரு மாடு கிடக்கு வீட்டில்.
ஒன்று ப்ளஸ் ஒன்று, இது ரெண்டு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, ஒரு பத்து மாடு வளர்க்கலாம்ல?
நம்ம வளர்க்கணும் தான் ஆசை.
ஆ, வருங்காலத்தில்.
ஆ ஆமாம்.
சரி, வேற என்ன தொழில் பார்க்குறீங்க?
வேறு ஏகே டைல்ஸு, ஏகே டைல்ஸில் வேலை பார்க்கேன்.
ஓ ஓ அது போக மற்ற நேரம் மாடு.
பார்க்கிங் கல் தயார் பண்ணுறாங்க. ஆமாம்.
இது யார் நீங்களே வாங்கிட்டீங்களா புரோக்கர் யாராச்சும் வாங்கினீங்களா?
கூட ஒரு தம்பி வந்தாங்க.
வாங்கி கொடுத்தாப்லையா?
ஆமாம்.
ஆ, எவ்வளோ மாடு பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
மாடு காலையிலேருந்து நிறைய பார்த்தாச்சு, லாஸ்ட்டில் இதான் அமைஞ்சிருக்கு.
ஆ, பட்ஜெட் குறைய ஐம்பது பதினஞ்சு ரூபா கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் இருந்துச்சு.
ஆ, கூட ஒரு பத்து ரூபா போட்டால் நல்ல மாடு வாங்கிருக்கலாண்ணே.
அதுக்கு எடுத்தாச்சு. ஆமாம்.
குறுக்குத்துறை. ஆ, இப்போ எல்லா நாளும் பசு மாடு வாங்கிட்டு போய் என்ன எருமை வாங்கிருக்கீங்களா?
எனக்கு ஒரு மூணு எண்ணம் கிடக்குண்ணே.
எருமை.
பெருமாடு.
ஆ,
ஆமாம், மூணு கிடக்கு. அதனால சரி ஒரு காளை வாங்கி விடும்.
எருமை காளை.
ஆமாம்,
ஆ, எருமை வளர்க்கறது லாபம் தானா?
நல்ல லாபம் தானே. ஏன்னா வளர்த்து வித்துற வேண்டியானே.
ஆ, எப்படி லாபம் மாத்துவீங்க சொல்லுங்க.
நல்லா வளர்த்தா ஐம்பது ரூபா எழுபது ரூபாய்க்கு விற்கும்.
எருமை அந்த ரேஞ்சுக்கு விற்கும்.
ஆமாம், விற்கும்.
ஆ, எவ்வளோ சொன்னாங்க ஆரம்பத்துல இது?
இருபது ரூபா சொன்னாங்கண்ணே.
ஆ,
பதினாலு ரூபான்னு வாங்கியிருக்கு.
எவ்வளோ?
பதினாலுன்னு வாங்கியிருக்கு.
கடைசியா பதினாலு.
ஆமாம்,
யாரும் கேட்டா கொடுக்கலாமா இப்போ?
கேட்டால் கொடுக்கலாம். கூட ரெண்டு ரூபா தந்தா கொடுக்கலாம்.
பதினஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாம், கொம்பு சைஸ் இருக்கலாண்ணே, சுரட்டி.
ஓ, கொம்பு அமைப்புனா என்ன ரகம் இது?
ஆமாம், இது மொரா மொரா.
முர்ரா தானா?
ஆமாம், கலப்பம்.
முர்ரா கலப்போ, பியூர் கிடையாதுண்ணே.
ஆமாம் ஆமாம்.
எப்படி நல்லா பெருசா வளர்ந்துருமா? நல்லா சரியா?
ஆ, நல்ல பெரிய பெருசாக வரும்.
எவ்வளவு நாள் வளர்க்கணும் இதை?
இப்போ ஒரு வருஷம் வளர்க்க வேண்டியானே. இன்னும் ஒரு வருஷம்.
அடுத்த வருஷம் பக்ரீத் கொண்டு வந்துடலாமா?
ஆமாம், அடுத்த வருஷம். ஆமாம்,
எருமை நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ விற்கா இல்ல. கேரளா வியாபாரிகளும்
எங்க இங்கே கம்மி தானே. இங்கே கம்மி தான், எருமை கம்மி தான், நல்ல விலைக்கு விற்கும்.
கேரளா வியாபாரிகள் மேலப்பாளையத்துக்கு வராங்களாண்ணே, அவங்க கொண்டு போயிருவாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
பெட்ட கண்ணுக்குட்டி. ஓகே, இது யாருக்கு
இது எங்க தாத்தாக்கு தான்.
சொன்னாங்க?
இவங்க பதினோரு ரூபா பத்து ரூபா சொன்னாங்க.
ஆ, எட்டாயிரத்தி ஐநூறு.
எட்டு ஐநூறுன்னு வாங்கியிருக்கு.
விலை எப்படி இருக்கு? விலை கொஞ்சம் கூடுமா இருக்கா?
ஆமா, வளர்ந்தா இப்ப நல்ல லாபம்.
நல்ல லாபம் இருக்கும்.
ஆமா.
சிந்துனா?
ஆ.